ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இராவண காவியம் அறிமுகம், நூல்வெளி இவற்றை பற்றி சென்ற வகுப்பிலே பார்த்தோம். இப்போது இராவண காவியத்திலே அமைந்துள்ள பாடல்கள், அவற்றுடைய பொருள் ஆகியவற்றை இந்த வகுப்பிலே காண்போம். அருவியம் முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மயில் அருகிய சிறைவிழித்தாட பூஞ்சினை மருவிய குரக்கினம் மருண்டு நோக்குமால். அருவியம் முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மயில் அருகிய சிறை விரித்து ஆட பூஞ்சினை மருவிய குரக்கினம் மருண்டு நோக்குமால். பாடலுடைய பொருளை பார்ப்போம். அருவிகள் வீழ்ந்து ஒலிப்பது வாத்திய இசை கேட்பது போல இருக்கிறது. பைங்கிளி தமிழிலே இசை பாடுகிறது. பொன்மயில் தன்னுடைய அழகிய சிறகுகளை விரித்து ஆடுகிறது. பூங்கிளைகளிலே அமர்ந்திருக்கும் குரங்கினங்கள் இந்த நாட்டியத்தை மருண்டு நோக்குமால். அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவனச் சேற்றின் நாற்றமும் மடுப்படு காந்தளின் மணமும் தோய்தலார் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே. இப்போது இந்த குறிஞ்சி திணையிலே ஒரு நிகழ்ச்சியை பார்த்தோம். அங்கே மயில்கள் ஆடுவதை, கிளிகள் பாடுவதையும், அருவிகள் விழுந்து ஒலிப்பதையும், குரங்குகள் அதை நோக்குவதையும் பார்த்தோம். இந்த குறிஞ்சி நிலத்திலே என்னென்ன மணம் கமழ்கிறது என்பதை இந்த பாடலிலே பார்ப்போம். அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும் மடுப்படு காந்தளி மணமும் தோய்தலால் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே. அடுப்பிலே இட்ட சந்தன விறகுகளின் வாசனை மணம், அகில் புகையினுடைய மணம், அங்கே செய்யப்படுகின்ற சோற்றினுடைய மணம், அங்கே இருக்கின்ற காந்தல் பூக்களினுடைய மணம், இது எல்லாம் கலந்து குறிஞ்சி நிலத்திலே எல்லா பொருளெல்லாம் மணம் கமழ்கிறது. அதனால் மலை நிலமே கமழ்கிறது என்று இந்த பாடல் கூறுகிறது.
அடுத்ததாக முல்லை நிலத்தினுடைய பாடல். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் பாயிசை பாட முப்பழமும் தேனும் தந்தே இசை பெறும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகணைக்குமால். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் பாயிசை பாட முப்பழமும் தேனும் தந்தே இசை பெறும் கடறிடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால். நாகணவாய்ப் பறவை, குயில்கள், வண்டுகள் இவையெல்லாம் பாடுவது இசையோடு பாடுகின்றன. அங்கே முப்பழமாகிய மா பலா வாழை அதனோடு தேனும் தந்து இசை விளங்கக்கூடிய, புகழ் விளங்கக்கூடிய அந்த இடையர் தன்னுடைய குழல் ஊதி அந்த ஆக்கூட்டங்களை எல்லாம், பசு கூட்டங்களை எல்லாம் ஒருங்குற அருகு அணைக்கிறார்கள். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் பா இசை பாட முப்பழமும் தேனும் தந்தே இசை பெறும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால். அடுத்தது முதிரையும் சாமையும். இது முல்லை நிலத்திலே. முதிரையும் சாமையும் வரகும் பொய்மணி குதிரை வாலியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உழை அஞ்சி ஓடுமே. முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாலியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உழை அஞ்சி ஓடுமே. முதிரை, சாமை, வரகு, குதிரைவாலி நெல் இவற்றையெல்லாம் களத்திலே குவித்து குன்று போல குவித்து வைத்து அந்த பொதுவர்கள் அவர்கள் சத்தம் எழுமாறு போர் அடித்திடும் அந்த அதிர்கின்ற குரலை கேட்டு மான் அஞ்சி ஓடுகின்றது அந்த முல்லை நிலக்காட்டிலே. முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாலையும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உழை அஞ்சி ஓடுமே. அடுத்ததாக பாலை நிலத்தினுடைய பாடல்கள். மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய்வெறி இன்னிளம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மூதுற நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே. மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய்வெரீ இன்னிளம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுற நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே. கடுமையான வெயில் அடிக்கிறது. அதனால் தண்ணீர் தாகம் மிகுந்தது. அந்த செந்நாயினுடைய தாய் நாய் அதனுடைய குருளையோடு, குருளை என்றால் குட்டியோடு வெம்புகின்றது, வாடுகின்றது. ஆயினும் தாய்மை மீதுற அந்த குட்டிகளை தன் நிழலில் தங்க வைக்கின்றது. தாய்ப்பாசம், வெயிலினுடைய கடுமை இரண்டும் அங்கே கூறப்படுகிறது. மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய்வெறி இன்னிளம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுற நன்னரில் வெளிய செந்நாய் உயங்குமே. கடிக்கமழ் மராமலர் கண்ணி அம்சிறார் படிக்குற எருத்துக்கோடு அன்ன பாலை காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பிக் கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சி ஓடுமே. கடி கமழ் மராமலர் கண்ணி அம்சிறார் படிக்குற எருத்துக்கோடு அன்ன பாலைக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சி ஓடுமே. மலர் மாலைகளை அணிந்த சிறுவர்கள் எருதினுடைய கொம்பு போன்ற பாலைக்காயை வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி அந்த காயை அடிக்க அது வெடிக்கும் ஓசை கேட்டு பருந்து அஞ்சி ஓடுகின்றது. இவ்வாறு பாலை நிலத்தினுடைய வெயிலினுடைய கடுமையை இந்த பாடல்கள் சுட்டி காட்டுகின்றன. அடுத்ததாக மருத நிலம். குறிஞ்சி பார்த்தோம், முல்லை பார்த்தோம், பாலை பார்த்தோம். தற்போது மருதம். கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குளனும் தோயும் முல்லை அம் புறவில் தோன்றும் முருகுகான் யாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குளனும் தோயும் முல்லை அம் புறவில் தோன்றும் முருகுகான் யாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும்.
மலையிலே பிறந்த ஆறு இங்கே கரையுடைய அந்த குளத்திலே வந்து தேங்கும். முல்லை நிலமாகிய அந்த காட்டிலே தோன்றுகின்ற கான்யாறு இங்கே வந்து பாயும். அந்த நீரினால் விளைகின்ற நெல்லை, கரும்பு அதற்றை காக்கும். கால்வாய்களெல்லாம் தண்ணீர் தேங்கி நிற்கும். அந்த மருத நிலத்திலே காஞ்சி, வஞ்சி, மருதம் ஆகிய பூக்கள் பூக்கும். இந்த மருத நிலத்திலே அடுத்த பாடல். பொறுகரி குருத்து அளந்து பொம்மெனக் களிப்பர் ஓர்பால். குரைகழல் சிறுவர் போரில் குலுங்கியே தெங்கின் காயை புரைதபப் பறித்துக் காஞ்சிப் புனைநிழல் அருந்துவாரே. மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்த்தலைச் சிறுவர் நீண்ட பொறுகரி குளத்து அளந்து பொம்மெனக் களிப்பர் ஓர்பால். குரைகழல் சிறுவர் போரில் குலுங்கியே தெங்கின் காயை புரைதபப் பறித்து காஞ்சி புனைநிழல் அருந்துவாரே. அங்கே தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கின்ற அந்த குளத்திலே நீராடி கொண்டிருக்கின்ற அந்த சிறுவர்கள், நீண்ட மயிரை உடைய சிறுவர்கள், அதிலே நீந்துகின்ற அந்த யானையினுடைய தந்தத்தை அளந்து அதை மகிழ்ச்சியால் களிப்பர். அது ஒரு புறம். வேறொரு புறம் குரை கழல் ஒலிக்கின்ற கழலை அணிந்திருக்கின்ற சிறுவர்கள், காலிலே சலங்கை அணிந்துள்ள சிறுவர்கள் வைக்கோற் போரில் குலுங்கியே அந்த வைக்கோற் போர் குலுங்குமாறு அதன் மேல் ஏறி தெங்கின் காயை புரைதவ பறித்து தென்னை இளநீரை பறித்து அதை காஞ்சி மரத்தினுடைய நிழலிலே அமர்ந்து அதை பருகுவர். மறைமலர் குளத்திலாடும் மயிர்த்தலை சிறுவர் நீண்ட பொறுகரி குளத்து அளந்து பொம்மெனக் களிப்பர் ஓர்பால். குரைகழல் சிறுவர் போரில் குலுங்கியே தெங்கின் காயை புரைதவப் பறித்து காஞ்சி புனைநிழல் அருந்துவாரே. அடுத்ததாக நெய்தல். பசிபட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிபட முதுநீர் புக்கு மலையெனத் துவரை நன்னீர் கசிபட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. பசிபட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிபட முதுநீர் புக்கு மலையெனத் துவரை நன்னீர் கசிபட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. வறுமையிலே ஒருவன் வாட பார்த்து கொண்டு இருக்கும் கீழ்மை ஒழிய அவர்களுக்கு வாரி வழங்கும் அறிவார்கள் போல, சான்றோர்கள் போல அந்த கடல் அலைகள் தன்னுடைய நீர்த்திவளையோடு முத்துக்களையும் கொண்டு வந்து கரையினிலே குவிக்கின்றன. சுரிகுழல் உலர்த்தும் தும்பி வருமலை அளவிக் கானல் மணலிடை உலவிக் காற்றில் சுரிகுழல் உலர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இரு பெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாதோ. வருமலை அளவிக் கானல் மணலிடை உலவிக் காற்றில் சுரிகுழல் உணர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இரு பெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாதோ. மலையிலே இருந்து பறந்து வந்த அந்த தும்பி, அதாவது வண்டு, அது கடற்கரை மணலிலே உலவி தன்னுடைய உலவுகின்றது. அங்கே நெய்தல் நிலத்து பெண்கள் தன்னுடைய கூந்தலை விரித்து வைத்து அதை காய வைக்கின்றார்கள், உலர்த்துகின்றார்கள். இந்த வண்டு அந்த பெண்களுடைய முகத்தை நிலவு என்று நினைத்து, தாமரை என்று நினைத்து அதை போய் மொய்க்கின்றன. இது வானத்திலே செல்கின்ற நிலவை கருமுகில் தொடர்ந்து செல்வது போல இருக்கின்றது. இந்த வண்டுகள் கூட்டமாக அந்த பெண்ணினுடைய முகத்தை சுற்றி மொய்ப்பது நிலவை மேகங்கள் மறைப்பது போல தோன்றுகிறது. இனி பாடலின் பொருளை பாடநூல் வழி பார்ப்போம்.
அருவிகள் பறையாய் ஒலிக்கும். பைங்கிளி தான் அறிந்த தமிழிசையைப் பாடும். பொன்போன்ற அழகிய மயில் தன் அருமையான சிறகினை விரித்து ஆடும். இக்காட்சியினை பூக்கள் நிறைந்த மரக்கிளைகளில் அமர்ந்திருக்கும் குரங்கினம் மிரட்சியுடன் பார்க்கும். தீயிலிட்ட சந்தன மரக்குச்சிகள், அகில் இவற்றின் நறுமணமும், உலையிலிட்ட மலைநெல் அரிசி சோற்றின் மணமும், காந்தள் மலரின் ஆழ்ந்த மணமும் பரவி தோய்ந்து கிடந்ததனால் எல்லா இடங்களிலும் உள்ள பொருள்கள் மணம் கமழ்ந்து காணப்பட்டன. நாகணவாய்ப் பறவைகளும் குயில்களும் அழகுமிக்க வண்டுகளும் பாவிசைத்துப் பாடின. புகழ்பெற்ற முல்லை நில மக்களான ஆயர் முக்கனியும் தேனும் சேகரித்து கொண்டு முக்குழல் இசையால் மேயும் பசுக்கூட்டங்களை ஒன்று சேர்த்தனர். முதிரை, சாமை, கேழ்வரகு, மணி போன்ற குதிரைவாலி நெல் ஆகியவற்றை முல்லை நில மக்கள் அறுத்து கதிரடித்து களத்தில் குன்றுபோல குவித்து வைத்திருப்பர். கதிரடிக்கும் அதிர்வு தரும் ஓசையைக் கேட்டு மான்கள் அஞ்சி ஓடும். கொடிய பாலை நிலத்து வெயிலின் வெப்பத்தை தாங்க இயலாத செந்நாய்க்குட்டி வாய் மிகவும் உலர்ந்து குழறியது. இதனைக் கண்டு அதன் தாய் வருந்தியது. குட்டி இளைப்பாற எங்கும் நிழலில்லை. எனவே கடும் வெயிலில் தான் துன்புற்று நின்று தனது நிழலில் குட்டியை இளைப்பாறச் செய்தது. சிறுவர்கள் நன்கு மணம் வீசும் மராமலர்களை மாலையாக அணிந்திருந்தனர். எருதின் கொம்புகளைப் போன்றிருந்த பாலைக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு அவர்கள் கோலினால் அடித்து விளையாடினர். அவ்வோசையைக் கேட்ட பருந்துகள் அச்சத்தோடு பறந்தோடின. மலையிடையே தோன்றும் ஆறும் கரையை மோதித் ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அழகிய காட்டாறும் மருத நிலத்திலே பாய்ந்து ஓடும். அங்கு நெற்பயிரினை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். பெருகி வரும் நீரினை கால்வாய் வழி வயலில் தேக்கி வளம் பெருக்கும். இத்தகு வளம் நிறைந்த மருதநில வயலில் காஞ்சி, வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும். தாமரை மலர்கள் பூத்திருந்த குளத்தில் சிறுவர்கள் நீராடினர். அக்குளத்தில் நீந்தும் யானையின் தந்தங்களை அளந்து பார்த்து அதன் வடிவழகு கண்டு மகிழ்ந்தனர். சிறு கழல் அணிந்த சிறார்கள் வைக்கோற் போர் குலுங்கிடும்படி ஏறி தென்னை இளநீர் காய்களை பறித்தனர். பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து அருந்தினர்.
தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசித்துயரால் துன்புறுவோரைக் கண்டு வருந்துவார்கள். அதுபோல தான் வாழும் இடமானது மூழ்குமாறு பெரும் கடலிலே புகுந்து விட்டாலும் மலையளவு பவளங்களையும் நல்லியல்பு தோன்றும் ஒளி முத்துக்களையும் நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பர். தும்பியானது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலிலே உலவி காற்றிலே தன் நீண்ட சிறகினை உலர்த்தும். பின்னர் தாமரை மலரையொத்த பெண்களின் முகத்தினை நோக்கி தொடர்ந்து செல்லும். அது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் கருமேகத்தின் காட்சி போல் உள்ளது. இதுவரை ஐந்து நிலங்களுடைய வர்ணனை இராவண காவியத்திலே எவ்வாறு கூறப்பட்டன என்பதை பார்த்தோம். இரண்டு இரண்டு பாடலாக, இரண்டு இரண்டு பொருளாக அதை படித்து கொள்ளவும். மீண்டுமாக பொருளை நீங்கள் படித்து பார்க்கவும். பாடல் எண் 7 மனப்பாட பாடலாக வைக்கப்பட்டுள்ளது. கல்லிடை பிறந்த ஆறும் என்பது மனப்பாட பாடலாக இருக்கிறது. அதையும் படித்து மனப்பாடம் செய்து கொள்ளவும். அடுத்த வகுப்பிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.